வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன தகவல்னா, காரிய தடைகளை நீக்கும் முருகப்பெருமானை பற்றி தாங்க. நம்ம காரிய தடைகளை நீக்கும் முருகப்பெருமான என்னங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நானும் படித்து தான் சொல்கிறேன். சில புக்குகள்லாம் எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா எனக்கு தெரிஞ்சதை படித்து சொல்கிறேன். முருகன் கடவுள் வந்து சிவபெருமானின் மகன் மற்றும் சக்திக்குரியவன் சொல்லுவாங்க. பெரும்பாலும் அவரை வந்து தமிழ் கடவுள் முருகன் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை உணர்த்தும் தெய்வமாக அவரை கருதப்படுவதனால அவரை வந்து முருக தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் கடவுளை வந்து தை பூசத்தன்றும் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கும் பெரும்பாலும் அதிக பக்தர்கள் வணங்கி வழிபாடு பண்ணுவாங்கங்க. இந்த முருகப்பெருமானுக்கு வந்து மாலை போட்டு பாத யாத்திரை பண்ணி எல்லாமே வந்து அவங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் முருகப்பெருமான் அள்ளி தருவாருங்கிற ஒரு நம்பிக்கை, அது ஒரு ஐதீகமாகவே மாறிடுச்சுங்க. வேற ரெண்டாவது வந்து நம்ம பக்தர்களுக்கு எடுக்கும் காரியங்கள், நம்ம பக்தர்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் பூரா தடையை நீக்கி அவர் வந்து வெற்றியை அள்ளி கொடுக்கறதுனால இவரை வந்து காரிய தடை நீக்குபவர்னு சொல்லுவாங்க. காரிய தடை நீக்கக்கூடிய வல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் அன்றும் தை பூசத்தன்னைக்கும், ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கும் தை பூசத்தன்னைக்கும் வணங்கின சகல செல்வங்களையும் அள்ளி தருவாருன்னு சொல்லுவாங்கங்க. ஆரோக்கியம், அன்பு, அமைதி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து வேல் வழிபாடு செய்வதன் மூலம் வந்து வேல் வழிபாடு பக்தர்களுக்கு கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறுவாங்க. வேல் வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பக்தர்களுள்ள கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறிடும்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து நம்ம வந்து முருகனை பூஜிப்பதில் வந்து முக்கியமான ஸ்தலமாக வந்து முக்கியமான சிறப்பு பெற்ற ஸ்தலம் வந்து மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள வந்து திருவிடைக்கழின்னு ஒன்று உள்ளதுங்க. இங்கு வந்து முருகப்பெருமானின் பின்னாடி வந்து சிவலிங்கம் ஒன்று இருக்குதுங்க. சிவலிங்கம் இருக்கிறனால அந்த கோவிலை போய் முருகப்பெருமானை வணங்குறது வந்து அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து சுப்பிரமணியர் அஷ்டகம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சுப்பிரமணியர் அஷ்டகத்தை நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு தினந்தோறும் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு அந்த சுப்பிரமணியர் அஷ்டகத்தையும் படித்து கந்த சஷ்டி கவசத்தையும் நம்ம படித்தோம்னா தோஷங்கள் நீங்கி நன்மை பெருகுங்க. இப்படி முருகரை நினச்சா பல எல்லா விதத்துலையும் நமக்கு வந்து சோதனை அள்ளி கொடுத்தாலும் சாதனையை படைக்கிறதுல வந்து அவரை மாதிரி மிஞ்சினவர் யாருமே கிடையாதுங்க. அதனால் எல்லாருக்கும் உங்கள் எல்லா அனைவருக்கும் முருகப்பெருமானின் ஆசி பெற்று அனைவரும் நல்லபடியாக வாழ்வதற்கு முருகர் அருள் கொடுப்பார் உங்களுக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.